திருச்சிற்றம்பலம். செல்வம் தழைக்க சிவதொண்டு புரிந்த நல்லோர் பலருள் திருச்சியில் வாழ்ந்த சாரமா முனிவரும் ஒருவர். இமயத்தில் தவம் செய்து ஈசனை கண்ட மாமுனிவர். சாரமா முனிவர் உழைப்பின் வழி இறை வழிபாடு என்னும் கிரியா மார்க்கத்திற்கிணங்க நந்தவனம் அமைத்து நாகலோக மலர்களான செவ்வந்தி மலர் செடி பயிரிட்டு நீர் பாய்ச்சி அம்மலர்களை இறைவனுக்கு அர்ப்பணித்து வந்தார். தினமும் சாரமாமுனிவர் தாயுமான தயாபரனுக்கு அம்மலர்களை அலங்கரித்து மகிழ்வதையே பழக்கமாய்க் கொண்டு ஆத்ம திருப்தி பெற்று வந்தார். சாரமா முனிவர் காணாதபோது ஒரு திருட்டு பூவணிகன் அம்மலர்களை அரசின் பொருட்டு களவாட ஆரம்பித்தான். அத்திருட்டு வணிகன் தான் திருடிய மலர்களை அரண்மனை சென்று அரசியிடம் விற்று பொருள் பெற்றும் வந்தான். சாரமாமுனிவர் இறை வழிபாட்டிற்கு மலர் இல்லாமல் ஏங்கினார். ஒரு நாள் திருட்டு வணிகன் மலர்களை திருடுவதைக் கண்டுகொண்டார். உறையூர் அரசனாம் பராந்தக சோழனிடம் சாரமாமுனிவர் திருட்டு வணிகன் மலர்களை திருடுகின்றான் என்பதை முறையிட்டார். அரசனோ கேளா செவியனாய் பாழாய் இருந்து விட்டான். சாரமாமுனிவன் இறைவன் தாயுமான தயாபரனிடம் மலர்கள் திருடு போவதை முறையிட்டான். அதுவரை கிழக்கு முகமாய் இருந்த இறைவன் மேற்கு முகமாய் திரும்பி உறையூரில் மண்மாரி பொழியலாயிற்று. அது முதல் ஈசன் மேற்கு நோக்கியே இருக்கலானார். அரசன் அரண்மனை இருந்த உறையூரில் மண்மாரி பொழிந்தது. உறையூரின் காவல் தெய்வமான வெக்காளியம்மன் இறைவனை சாந்தப்படுத்த மன்னனும் மனம் திருந்த இறைவன் தாயுமான தயாபரன் மண்மாரியிலிருந்து உறையூரை காப்பாற்றி அருளினான். திருச்சிற்றம்பலம்.